பசிச்சா கரெக்டா சாப்பாடு எடுத்துக்கிறோம், காயப்பட்டா கரெக்டா மருந்து போடுறோம். ஆனா மனசு வலிக்குதுன்னா மட்டும் ஏன் சரியான நபரை சந்திக்கிறது கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம Right Media சேனல்ல அப்படி ஒரு சரியான நபரை சந்திக்கிறோம். அவர் தான் வேற யாரும் இல்ல, நம்ம மனநல மருத்துவர் டாக்டர் CRS. வணக்கம்
வணக்கங்க.
சார். ஒன்றும் இல்லை சார், இப்போ சமீப காலமா பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அதிகமா ஃபோன் பார்க்கறதுலையும் அதில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்றதுலையும் கேம் ஆடுறதுலையும் கவனம் செலுத்துறாங்க. இதை வந்து பெற்றோர்கள் எந்த இடத்துல கண்காணிக்க மறந்துடுறாங்க, அவங்க மனநிலை ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்படுதுன்றது.
இன்றைக்குங்க விஞ்ஞான வளர்ச்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் உருவாக்கியிருக்கு விஞ்ஞானம் வந்து. நீங்கள் வந்து நம்முடைய கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம பிறந்ததுக்கும் நம்ம வந்து வளர்ந்ததுக்கும் வாழ்ந்ததுக்கும் இன்றைக்கி இருக்கிற வந்து நிலைமை வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருமே வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறது கூட நேரம் இல்லாமல் வந்து எல்லாமே அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். எங்கேயோ எதையோ பிடிக்கணும்னு சொல்லி வந்துட்டு இன்றைக்கி வந்து எதிர்காலத்தில் பிடிக்கக்கூடியதை வந்து நிகழ்காலத்தை நினச்சி நிகழ்காலத்தில் மகிழ்ச்சி தொலைச்சிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ வந்து இந்த இதில் இந்த விஞ்ஞானம் வந்து எவ்வளவோ நம்மளுக்கு வந்து உதவி பண்ணியிருந்தாலும் கூட சில பெரிய தீங்குகள் வந்து கொடுத்ததில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்முடைய டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் அண்ட் எஸ்பெஷலி வந்து டெக்னாலஜிக்கல் அடிக்ஷன் வந்து. நீங்கள் கேட்கலாம், டெக்னாலஜிக்கல் இது எவ்வளவோ நல்லா தானே இருந்தது அப்படின்னு சொல்லி. அதான் சரி, ஒரு ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு கத்தி எடுத்துக்கிடுங்களேன். கத்தியை பழத்துக்கு வந்துட்டு வெட்டுறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற எவ்வளவோ நல்ல காரியங்களுக்கு பண்ணலாம். அதே இது குத்துறதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, ஸோ அந்த டெக்னாலஜிக்கல் இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எவ்வாறு பயன்படுத்துகிறோம், எதற்கு பயன்படுத்துகிறோங்கிறத வச்சு தான் வந்துட்டு இதனுடைய அழிவு. இன்றைக்கி நீங்கள் சொன்னதில் வந்து நான் வந்து இந்த மனநலத்துறையில் வந்து கடந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இருந்துகிட்ருக்கேன். நான் முத முதல்ல நான் வரும்போது, இந்த துறைக்கு வரும்போது நான் பார்த்த அடிக்ஷன்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆல்கஹால் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவாக கஞ்சா வந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய இலங்கை தமிழர் பிரச்சனையில், எல்டிடி பிரச்சனையில் வரும்போது வந்துட்டு ஹீராயின், பெத்திரின் அந்த மாதிரி வந்து போதைப் பொருள் இருந்தது. அதற்கப்புறம் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு போய் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா மருந்து மாத்திரைகள் வந்துட்டு அது வர ஆரம்பிச்சாச்சு. இப்போ அதை விட இன்னும் டெவலப்மெண்ட் ஆகி ஆகி வந்து என்ன கேட்டிங்கன்னா ஆல்கஹால், கனாபிஸ், மாத்திரை மூணு காம்பினேஷனில் காம்போ ப்ரிப்பரேஷனில் போயிட்டுருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு அடிக்ஷன் நான் புதுசாக பார்த்துருக்குது, இது டெக்னாலஜிக்கல் அடிக்ஷன், செல்ஃபோன் அடிக்ஷன் தான். நீங்கள் கேட்கலாம் வந்து இந்த செல்ஃபோன் அடிக்ஷன் வந்து என்னங்க தப்பு, இதில் என்ன இருக்குது, அவங்க பாட்டு சின்ன பிள்ளைகள் வந்து இல்லைன்னா சேட்டை பண்ணிகிட்டு இருக்கிறான், இன்றைக்கி வந்து அவன் பாட்டு செல்ஃபோனை வந்துட்டு பார்க்கலாம், அவன் என்ன கஷ்டம் அப்படின்னா, நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்குறத பற்றி கவலைப்படலை, பத்து நிமிஷம் பார்க்குறத பற்றி கவலைப்படலை, இல்லை இது வந்து ஒரு அரை மணி நேரம் தேவைக்கு ஏற்ப பார்க்குறத பற்றி கவலைப்படலை. நிறைய சிறுவர்கள் வந்து, குழந்தைகள் வந்து, மாணவர்கள் வந்து, மாணவியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மணிக்கணக்கில் அதிலே வந்து மூழ்கிடுறாங்க. நம்மளுக்கு முன்னால் உள்ள உயிருள்ள ஒரு முகத்தை பார்க்குறதுக்கு பதிலாக வந்து உயிரற்ற திரையை பார்க்குறதுல தான் அவங்க வந்து நேரத்தை கழிக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு கற்பனை உலகத்துலேயும் கனவு உலகத்துலேயும் அந்த செல்ஃபோன் திரையில் உள்ளதை தான் நினச்சிக்கிட்டே அப்படியே வந்து அவங்களுடைய அந்த நிகழ்கால கடமையை வந்துட்டு விட்டுறாங்க, படிப்பை விட்டுறாங்க, எதிர்காலத்தில் பாசத்தை விட்டுறாங்க, பந்தங்களை விட்டுறாங்க, உறவுகளை விட்டுறாங்க, உணர்ச்சிகளை விட்டுறாங்க. இன்னும் எல்லாம் சொல்லப்போனால் அவங்கள சுற்றி வந்து ஒரு வட்டம். அந்த வட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா செல்ஃபோனை வச்சு உள்ள அந்த வட்டம், அதிலே இருந்துக்கிட்டு மூழ்கிடுறாங்க.
இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான தீர்வுன்னா என்ன சார் சொல்றீங்க?
ரைட். இது வந்து கண்டிப்பாக தீர்க்கக்கூடியது. நான் இன்றைக்கி வந்து நம்முடைய வியூவர்ஸுக்கெல்லாம் நான் சொல்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை இப்படியே நம்ம வந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு பெரிய மனநல வியாதி ஆகி போயிடும். எப்போ ஏன் ஒரு ஆளை வந்து நம்ம ஏன் வந்து மன மனநோயில் பாதிக்கப்படுறாரு, அவருடைய மனநலம் ஏன் பாதிக்கப்படும் நம்ம ஏன் சொல்ல, எதுக்காக நம்ம சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, நிகழ்காலத்தை பற்றி கவலைப்படுறதில்லை, எதிர்காலத்தை பற்றி எந்த எண்ணமும் இல்லாமல் இருக்குது, கடந்த காலத்தில் உள்ள நடவடிக்கை நடந்ததை நினச்சி அதில் உள்ள பாடம் கற்ப எதுவும் கற்றுக்கிடாமல் நிகழ்காலத்தையும் விட்டு எதிர்காலத்தையும் மறந்துடுறாரு. இன்னொன்று, சமுதாயத்துக்கு அவர் ஆற்றக்கூடிய கடமைகளை மறந்துடுறாரு, குடும்பத்துக்கு ஆற்றக்கூடிய வந்துட்டு கடமைகளை மறந்துடுறாரு. எதை பற்றியும் இல்லாமல் வந்து அவர் இருக்கும்போது வந்து ஒரு கற்பனை உலகத்தில் கனவு உலகத்தில் வாழும்போது தான் வந்து ஒரு மனநலம் பாதிக்குதுன்னு சொல்கிறோம். இந்த செல்ஃபோன் இதில் எல்லாமே என்னன்னு கேட்டால் இது அவ்வளவு நடக்குது. அவங்க அவ்வளோ பேர் என்ன படிப்பை விட்டுறாங்க, பாசத்தை விட்டுறாங்க, எதிர்காலத்தை பற்றி இது பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களுடைய கடமையை விட்டுறாங்க கம்ப்ளீட்டாக வந்து. அதனால் வந்து அவங்க மனநலம் பாதிக்குது. இது வந்து கேட்கலாம், இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய வந்து இளைஞர் சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய இது வந்து இந்த டெக்னாலஜிக்கல் அடிக்ஷன் தான். சரி, இது டாக்டர் நீங்கள் இவ்வளோலாம் சொல்கிறீங்க, இதனால் வந்து வந்து இதுக்கு வந்து ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னா வந்து கண்டிப்பாக தீர்வு இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதில் வந்து ஒரு இது மட்டும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறது, எல்லா மனநலமும் எல்லா மனக்கோளாறுகளும் தீர்க்கக்கூடியதுங்க, குணப்படுத்தக்கூடியதுங்க, தடுக்கக்கூடியது. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ விரைவாக கண்டுபிடிக்கின்றோமோ, எவ்வளோ விரைவாக சிகிச்சைக்கு உட்படுத்துகிறோமோ, எவ்வளோ விரைவாக க ஆற்றுப்படுத்தல்னு சொல்லுவாங்க, கவுன்சிலிங் நம்ம அவர்களை உட்படுத்துகிறோமோ அவ்வளோ விரைவாக குணப்படுத்த முடியும்.
இதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அவங்க மனநல பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இன்றைக்கி என்ன பெரிய இதுன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் நீங்கள் இவ்வளவு தான் சொல்கிறீங்க, எல்லா மனநலமும் வந்து குணப்படுத்தக்கூடியங்கிறீங்க, எல்லா மனநலமும் சிகிச்சைக்கு கொடுக்கலாங்கிறீங்க, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க தடுக்கக்கூடியதுங்கிறீங்க. அப்போ வந்து எவ்வளோ விரைவாக கண்டுபிடிக்கும் அதையும் சொல்லிட்டீங்க. அப்போ வந்து இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி அதான் முக்கியம். வந்து இது எப்படி அப்படிங்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இதில் முக்கியமான இது வந்து பெற்றோர்கள் தாங்க. இன்றைக்கி வந்து பெற்றோர்களில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அவங்களுடைய சோசியல் சர்க்கிள் சொல்லுவாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், இவங்க தான் முக்கியமானது. சரி, பெற்றோர்கள் என்ன இது பண்ணலாம்? நல்லா பேசிகிட்டு இருக்க ஒரு பையன், நல்லா பேசிகிட்டு இருக்க நம்முடைய மகளோ சரி மகனோ சரி வந்துட்டு அவன் வந்து காரணம் இல்லாமல் ஒதுங்க ஆரம்பிக்கிறான். யாரோடையும் பேச இல்லாமல், யார் படிப்பில் நாட்டம் இல்லாமல், இல்லை இது வந்து யாரோடையும் பழகாமல், அவன் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ரூம்குள்ளே வந்துட்டு செல்ஃபோனே வந்துட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கான்னா, நல்ல அம அமைதியான பையன், நல்ல எல்லாரோடையும் சிரித்து பேசக்கூடிய பையன், திடீர்னு வந்து எந்த காரணமும் இல்லாமல் கோவப்படுறான், அல்லது வந்து என்ன கேட்டீங்கன்னா எந்த காரணமும் இல்லாமல் எரிச்சல் படுறான் அப்படின்னாலும் அது அவனுடைய மனநலம் பாதிக்குன்னு அர்த்தம். எல்லாத்தையும் விடங்க வந்து அவன் எப்பவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு எந்திரிப்பான், ஏழு மணிக்கு குளிப்பான், நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவான், நல்லா ஸ்கூலுக்கு போவான். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னால் அவன் கண்ணாடியில் வந்து நல்லா பார்ப்பான், நல்லா இருக்கான் அப்படின்னு பார்ப்பான். கண்ணாடியில் பார்த்துட்டு அவன் உருவம் நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்து அவன் வந்து பள்ளிக்கு போவான். அப்படி தன்னுடைய உருவத்தையும் தோற்றத்தையும் பார்த்துட்டு இருக்க அந்த மன மாணவரோ மாணவியோ வந்துட்டு திடீர்னு அதில் வந்து நாட்டம் இல்லாமல், அதை பற்றி கவலை இல்லாமல், அவருடைய நாட்டமெல்லாம் வந்து நம்ம செல்போனை எடுத்து வச்சிட்டோமாங்கிறத மட்டும் இருக்காருன்னா, பெற்றோர்களே ஒரு நிமிடம் சிந்தியுங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய மனநலம் பாதிக்கப்படுதான்னு சொல்லி. கழிப்பறைகளில் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ நேரம் எடுப்போம்? பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம்.
ரொம்ப அளவுக்கு மீறி இருக்குன்னா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுப்போம் ஐயா. நீ ரொம்ப அளவுக்கு மீறி இருக்குன்னா நான் இது இருபது நிமிஷம் தான். மணிக்கணக்கில் வந்து நம்முடைய குழந்தைகள் வந்து கழிப்பறைகளில் அவங்க நேரத்தை செலவழிச்சாங்கன்னா, தயவு செய்து நீங்கள் நினைங்க வந்து என்ன கேட்டால் குழந்தையோட மனநலம் எப்படி இருக்குன்னு. எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் என்னங்க வந்து, நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியம் வந்து இரைப்பை வேணும், ரெண்டாவது அவனுடைய மூளை வேணும். இரைப்பைக்கு கொடுக்க வேண்டியது வந்து என்ன கேட்டால் வந்து உணவு, மூளைக்கு கொடுக்க வேண்டியது வந்து என்ன கேட்டிங்கன்னா நல்ல தூக்கம் வந்துட்டு ஆறு மணி நேரம் தூக்கம் வந்து கண்டிப்பாக வேணும். எந்த குழந்தைகள் வந்து ஆறு மணி நேரம் தூக்கம் இல்லாமல் இரவு பூரா வந்து என்ன விழித்துணர்ந்து விழித்துட்டு காலையில் வந்து தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா, தயவு செய்து ஒரு நிமிடம் நினைங்க, அவங்களுக்கு வந்து மனநலத்தோட பாதிப்புடைய ஆரம்ப நிலையில் இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு பெற்றோர்கள் பார்க்கக்கூடியது. சரி, அடுத்து வந்து நம்ம ஆசிரியர்களை பார்க்குறோம். இன்றைக்கி ஏன்னா பெற்றோர்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி ரைட்டு, ரெண்டு ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து நம்முடைய வாழ்க்கை முறை மாறுறதுனால ரெண்டு பேரும் ஏர்னிங் மெம்பர்ஸு, ரெண்டு பேரும் வேலை பார்த்தா தான் முடியுங்கும் போது ஓடிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் வந்து அவங்க சாயந்தரம் வந்துட்டு அவங்களே டயர்டாகி படுக்கிறாங்க. அதனால் அவங்க பார்க்க முடியலன்னா இதில் ஆசிரியரோட பங்கு வந்து மிக முக்கியம். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு நன்றாக படித்து கொண்டிருக்க மாணவர் வந்து திருப்பி இது வந்து படிப்பில் கா கவனம் செலுத்தாமல் ஏதோ ஒரு ஏகாந்த நிலையில் இருக்கிறாரு. நன்றாக எல்லாரோட பழகி கொண்டிருக்கிற மாணவர் வந்து யாரோடையும் பழகாமல் ஒதுங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய தோற்றத்திலையும் உருவத்திலையும் நல்ல கவனம் செலுத்துகிற மாணவர் வந்து அவர் சரியாக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய தோற்றத்திலையும் அவருடைய இதுலேயும் உடையிலையும் சரி அவர் நடையிலையும் சரி கவனம் இல்லாமல் இருக்கிறாரு, தேவையில்லாமல் கோவப்படுறாரு. அப்படின்னா இது வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு நிமிடம் வந்து கவனிச்சாங்கன்னா அவங்களுடைய வந்து இன்றைக்கி நான் ஆசிரியர் பெருமக்களுக்கு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து மனநல மருத்துவர் உளவியல் நிபுணர் என்றைக்கு எவ்வளோ முக்கியமோ மனநலத்துறைக்கு ஆசிரியர்களும் மிக மிக முக்கியங்க. இன்றைக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோ விரைவாக கண்டுபிடிக்கிறோமோ, எவ்வளோ விரைவாக சிகிச்சை அளிக்கின்றோமோ, எவ்வளோ விரைவாக ஆற்றுப்படுதோ அவ்வளோ விரைவாக குணப்படுத்த முடியும் போது இந்த விரைவாக கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஒரு ஆள் இருக்காங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான். அவங்க வந்து கண்டுபிடித்து வேற ஒன்றுமே செய்ய வேண்டாங்க. அவங்க ஜஸ்ட்டு வந்து அந்த பையனோட வந்து ஒரு அவன் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியெல்லாம் மூடிட்டு அந்த புத்தகத்தை மூடிட்டு அந்த சிறுவனை தனியாக கூப்பிட்டு அவனை பேச விட்டாலே தெரிஞ்சு போயிடும். அவனுடைய உள்ள மனசில் உள்ள எண்ணங்களை வந்து அழுத்திக்கிட்டு இருக்க குறைகளை வந்து அதை விட அவன் ஏன் படிப்பில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலங்கிறதுக்கு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சாங்கனாலே வந்துட்டு பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிருங்க வந்துட்டு.
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சார், ஒரு செய்தித்தாள்ல ஒரு செய்தி வந்திருந்தது. என்னன்னா, ஒரு இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு வயதுக்குரிய ஒரு ஆஹ், வாலிபன் காதுல ஏதோ சவுண்டு கேட்டதாகவும் அதனால நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு எழுதி வச்சுட்டு செத்து போனதாகவும் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரலான ஒரு செய்தி. இதை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க சார்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, மனநோயினுடைய அறிகுறிங்க. மனநோயினுடைய அறிகுறி. உங்கள்கிட்ட சொல்லப்போனால் வந்து என்ன கேட்டீங்கன்னா, ஒரு இருபது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னால் மனநோயில் வந்து என்ன நினைப்பாங்க வந்துன்னா, இது வந்து வந்ததுன்னா அவ்வளோதான், ஒரு பைத்தியம், அது குணம் கிடையாது, அது ஏதோ கோடாங்கி குறி பில்லி சூனியா அந்த மாதிரி வச்சவங்க வ வச்சுட்டாங்கன்னு நினைக்கக்கூடிய காலங்கள்லாம் இருந்து, இன்றைக்கு விஞ்ஞானத்தோட வளர்ச்சியில் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் மனநலம் குன்றுது அப்படின்னா, அவங்களுடைய மூளையினுடைய ர- ர- ரசாயன மாற்றங்கள் வித்தியாசமாக நடக்கிறனால தான் அவங்களுக்கு மனநோய் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம மூளையில் இன்னைக்கு உலகத்திலே நம்ம உடம்புல வந்து இருக்க மிக முக்கியமான உறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இருதயத்துக்கு மேலே முக்கியமான உறுப்பு வந்துட்டு இர மூளை தாங்க. அதனால தான் மூளை அவ்வளோ தூரம் ப்ரொடெக்டடாக மேலே வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. அந்த மூளை வேலை செய்கிறது வந்து அது இன்னொரு தரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போ ரொம்ப சுருக்கமாக சொல்கிறது என்ன கேட்டீங்கன்னா, மூளை வேலைப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே நிறைய கெமிக்கல்ஸ் வந்து உற்பத்தி ஆகுது. அந்த கெமிக்கல்ஸ் உற்பத்தி ஆகி வந்து அந்த கெமிக்கல்ஸ் மூலமாக தான் நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், வேலைகள்லாம் செய்ய வைக்கி.
அது ஏன் உற்பத்தி ஆகுது? எதனால அந்த பிரச்சனை வருது?
இது வந்து அப்போ வந்து என்ன, சில பேருக்கு வந்து கெமிக்கல்ஸ் வந்து கூட செ செக்ரீட் ஆகுது, சில பேருக்கு கெமிக்கல்ஸ் வந்து கொ- குறைஞ்சிருது. இந்த கூட செக்ரீட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப அதிக பேச்சு பேசுவாங்க, அதிகமாக வந்து தாங்குகிற எண்ணங்கள் இருக்கும், பெரிய பெரிய கற்பனையான உ- உலகத்தில் இருப்பாங்க. அதாவது வந்து அஞ்சு ரூபா கொடுக்கணும்னா ஐநூறுரூவா கொடுப்பாங்க, ஐநூறுரூவா கொடுக்கல ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க. தனக்கு அவனுக்கு எந்த வசதியும் இருக்காது, நான் தான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்னு இருப்பான், வந்து பாட்டு படிப்பான். அதான் மேனியான்னு சொல்லுவாங்க, மன எழுச்சி நோயின்னு சொல்லி. சில பேருக்கு வந்து கோடிக்கணக்கான பணம் இருக்கும், சில பேருக்கு வந்து லட்சக்கணக்கான அஞ்சு கார் இருக்கும், அஞ்சு பங்களா இருக்கும், பத்து கிரெடிட் கார்டு இருக்கும். ஆனால் அவனுக்கு என்னன்னு கேட்டால், எனக்கு எல்லாமே போச்சு, நான் ஏன் இருக்கிறேன், பேசாமல் செத்து போகலாம், நான் வந்து நான் இருக்கிற பிரயோஜனம் இல்லை, என்னால் முடியாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அது என்ன, அந்த கெமிக்கல்ஸ் குறைஞ்சி போகுது. இப்போ வந்து அந்த கெமிக்கல்ஸ் கூடுறதோ இல்லை குறையும் போது ஆரம்ப கட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி நம்ம கண்டுக்கிறது? நம்ம தலை திறந்தா பார்க்க முடிய முடியாது. அப்போ ஆரம்ப கட்டம் எப்படின்னு கேட்டால், காதில் சத்தங்கள். இந்த காதில் உள்ள சத்தங்கள் தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க, ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கமாண்டிங் டைப், டேய் அங்கே போ, இங்கே போ, இந்த அம்மா இருக்கிறாங்க, அவனை ரெண்டு போடு போட்டுரு, இல்லை அவனை போய் குத்து, அவனுக்கு கிளியராக கேட்கும், அவன் உண்மைன்னு நினச்சி அதை போய் பண்ணுவான். அதனால தான் இப்போ நீங்கள் சொன்ன கேஸ் வந்து
அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன சார் பண்ணணும்?
அது வந்து என்ன, இது வந்து வந்து என்ன கமாண்டிங்னு சொன்னேன். சில இதுக்கு வந்து கமாண்டிங் டைப்பு. கமாண்டிங் டைப் என்னன்னு கேட்டால், உங்களுடைய ஆக்டிவிட்டீஸை கமெண்ட் பண்ணும். நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உனக்கெல்லாம் ஒரு பேண்ட்டா, உனக்கெல்லாம் ஒரு சட்டையா, நீ எல்லாம் என்னத்துக்கு, நீ எல்லாம் ஒரு பெரிய டாக்டரு, உனக்கு ஒன்றும் இது இல்லை, நீ இப்போ இருக்கிறதுல லாயக்கு இல்லை, நீ பேசாம செத்து போடா அப்படின்னு சொல்லும். So commenting type, running commentary about his activity, derogatory. So அது வந்து டிப்ரெஷனில் வரும்.
இவங்களுக்குலாம் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் சார்?
இதுக்கு வந்து என்ன கேட்டால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, நான் என்ன சொன்னேன், ஒரு ஆள் சில பேருக்கு கெமிக்கல்ஸ் கூடுது, சில பேருக்கு கெமிக்கல்ஸ் குறைஞ்சிது. இது எவ்வளோ சிம்பிளாகி போச்சு. கெமிக்கல்ஸ் இதை கூடுச்சா குறைச்சிருங்க, கெமிக்கல்ஸ் வந்து குறைஞ்சிட்டுதா கூட்டிருங்க. இப்போ லைட்டு இந்த ஃபேன் மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ஃபேனில் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப காற்றடிக்கு, உடனே நான் என்ன சொல்கிறேன், கொஞ்சம் வந்துட்டு ரெகுலேட்டர் போட்டு குறைச்சிருக்கேங்கிறோம். அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து என்ன கேட்டால், அவங்களுடைய சிம்டங்களை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மா மருந்து மாத்திரைகள் இருக்குது, கெமிக்கல்ஸை குறைக்கிறதுக்கு மாத்திரை இருக்குது, கூட்டுறதுக்கு மாத்திரை இருக்குது, வந்து அடுத்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அது சமநிலைப்படுத்துறதுக்கு மாத்திரை இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி கெமிக்கல்ஸு கூடவும் குறைக்கவும் முடிய வேண்டாமல் எப்போ வரவிடாமல் தடுக்கிற கூட நீங்கள் மருந்துகள் இருக்குங்க. இன்றைக்கி அதான் நான் உங்கள்கிட்ட திருப்பி திருப்பி நான் சொல்கிறது என்ன கேட்டால், இப்போ ரொம்ப அருமையாக சொல்கிறது, இந்த காதில் உள்ள சத்தங்கள் வந்து இந்த காதில் உள்ள சத்தங்கள் வந்து என்ன கேட்டால் அதான் வந்து ஒரு அபாயமணி உங்களுக்கு வந்து சொல்லுது, ஏய் உனக்கு வந்து மனக்கோளாறு வந்துட்டு கெமிக்கல்ஸ் கூட ஆரம்பிச்சுட்டு இல்லை கெமிக்கல்ஸ் குறைய ஆரம்பிச்சுட்டு உடனே நீ மனநல மருத்துவர்கிட்ட போன்னு சொல்லு. உங்களுடைய இதில் விழிப்புணர்வில் வந்து என்னென்னா நான் சொல்கிறது வந்து உடனே வந்து அது அவங்களுக்கு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தா நான் ரொம்ப அடக்கத்தோடு சொல்கிறேங்க, நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை குணப்படுத்திடலாம். இன்றைக்கு வந்து என்ன கேட்டேன்னா விழிப்புணர்வு இல்லாதனால விழி அதனால் அதை விட வந்து என்னென்னா தவறான கருத்துக்காக வந்து என்னென்னா கோடாங்கி குறி பில்லி சூனியத்துக்கு போகிறதுனால, இல்லாட்டா சரியான மனநல மருத்துவர்களை அவங்களை கண்டுபிடிக்க முடியாதனால, சிகிச்சை அளிக்கக்கூடிய இடங்கள் கிடைக்கிறதுனால, எல்லாத்தையும் விட வந்துட்டு ஒரு மனநல மருத்துவரை பார்க்கணுன்னா வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பாங்க, ரொம்ப தூரம் அவங்கள வந்து பார்க்கறதுக்கு அலைஞ்சு பார்க்க முடியாமல் இருக்கும்போது எல்லாத்தையோட சமுதாயத்தோட போகிற போகிற ஸ்டிக்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனநோயா பைத்தியக்காரன், இது பைத்தியக்கார ஃபேமிலி, இவன் மென்டலு அப்படின்னு கேவலப்படுத்துறதுங்க, அதனால் வெளியே சொல்லாமே இருப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு காரணத்தினால தாங்க வந்து இன்றைக்கி என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து என்ன சில பேர் வந்து காதில் சத்தம் கேட்டாலும் அதை வெளியே சொல்ல முடியாது. நேராக வந்து அப்படி வெளியே சொல்லணும்னு நினைக்கும் போது அவங்க வீட்டில் வந்து நேராக எனக்கு கேட்கல உனக்கு கேட்கல நேராக எங்கே போவாங்க தெரியுமா? தர்காவுக்கு போவாங்க, இல்லை பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு போவாங்க, ஏதாவது கோயிலுக்கு போவாங்க, இல்லை சர்ச்சுக்கு போவாங்க. இல்லாட்டா வந்து டாக்டர்களை பார்க்கணும்பாங்க. டாக்டரை பார்க்கறது இன்றைக்கி இந்தியாவில் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, மன மருத்துவர் எத்தனை பேர் இருப்பாங்க? நீங்கள் மொத்தமே பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறோம். இந்தியா அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு கோடி உள்ள இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து இருக்குது இருக்கிற மனநல மருத்துவர்கள் வெறும் வந்துட்டு பத்தாயிரம் பேர் தான். ச உளவியல் நிபுணர் எவ்வளோ இருக்கா இன்னைக்கு? மொத்தம் மூவாயிரம் பேர் கூட கிடையாது. ஆக ஆட்கள் இல்லை. சரி, சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பார்க்குறது ஹாஸ்பிட்டல் கேட்டீங்கன்னா இந்தியா ஃபுல்லாகவே நாற்பத்தி மூணு ஹாஸ்பிட்டல் தாங்க இருக்குது. நான் வந்துட்டு இதுக்காக சொல்ல வந்து நான் ப்ரைவேட்டில் வந்து ஒரு லட்சம் பெட்டு இருக்குது வந்துட்டு, கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் பெட்டு இருக்குது, அவ்வளோதான். அப்போ வந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய இடமும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட், இந்த மருந்துகள் நான் சொல்லிட்டேன்ல, கெமிக்கலை குறை கூட்ட அப்படிங்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த இதில் வந்து ரொம்ப மிகப்பெரிய கஷ்டங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா மருந்துகள் வந்து ரொம்ப ஹை காஸ்ட்டு, விலை போயிடுது. அதனால தான் நிறைய பேர் வந்து என்ன கேட்டால் வைத்தியத்துக்கே போகாமல் இருக்கிறாங்க.
இதில் வந்து என்ன கேட்டால், எவ்வளோ விரைவாக கண்டுபிடிக்கின்றோமோ, எவ்வளோ விரைவாக செஞ்சிருமோ கண்டிப்பாக நிவாரணம் இருக்கும். அதுக்காக தாங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு மனநல மருத்துவராக இருக்கிறேன். நீங்கள் ஒரு சிட்டம்பட்டியிலையோ கத்தப்பட்டியிலையோ இல்லை உசிலம்பட்டியிலையோ ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தருக்கு இந்த மனநலத்தை பற்றி சந்தேகம் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி மக்கள்களுக்கு வந்து சந்தேகத்தை வந்து போக்கணுங்கிறதுக்காக தான் நாங்களே வந்து ஒரு உருவாக்கியிருக்கோம். ஒரு ஹெல்ப்லைன் வச்சுருக்கோம். ஒரு உதவிக்கு வந்து கோ அழைக்கக்கூடிய ஒரு ஹெல்ப்லைன் வச்சுருக்கோம். Nine three seven five four nine three seven five ஃபோர்னு வச்சுருக்கோம் வந்துங்க. அது கூப்பிட்டீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சந்தேகத்தை வந்து சொல்லலாம். அந்த பக்கத்தில் உள்ள மனநல மருத்துவர்கள் யாருன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன உதவி செய்யலாங்கிறத இந்த ஹெல்ப்லைனை நாங்கள் செய்கிறோங்க. இன்னொன்று வந்து என்ன முக்கியமானா, எத்தனையோ தற்கொலைகளையும் தடுக்கலாங்க.
அதே மாதிரி சார், இப்ப பாத்தீங்கன்னா இளம் தலைமுறை அந்த பிள்ளைங்கள்லாம் பாத்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர்னாலும் கழுத்து அறுத்துக்கிறது, கையை அறுத்துக்கிறது, நான் செத்து போயிருவேன்னு சொல்லுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார்? எதுக்கு எடுத்தாலும் வீட்டுல ஒரு பெற்றவங்க திட்டினா கூட உடனே நான் சூசைட் பண்ணிப்பேன், இந்த மாதிரி மைண்ட் செட்லாம் எங்க இருந்து வருது உங்களுக்கு? எதனால இது வருது?
இல்லைங்க, அதுக்கு வந்து நம்முடைய சோசியல் செட்டப்பே மாறிட்டுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட்டாக வந்து உலகத்திலேயே வந்து பெஸ்ட்டு ஃபேமிலி சிஸ்டம்ங்கிறது இந்தியன் ஃபேமிலி சிஸ்டம் தான். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய இந்தியன் ஃபேமிலி சிஸ்டம் மாதிரி வந்து எங்கேயுமே கிடையாது. அதில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சிஸ்டம் வந்து இந்திய நம்ம நாட்டில் தாங்க வந்து old is considered as a gold. பெரியவங்களை வந்து நம்ம கடவுளாக வந்து நம்ம நினைக்கக்கூடியது வந்து இது. வெஸ்டர்ன் கண்ட்ரியில் வந்து ஓல்டு is waste அப்படிங்கிறது. இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, நம்ம வந்து வெஸ்டர்னைஸ்டு ஆகி வந்து நம்ம வந்து ஓல்டு is வேஸ்ட்டுங்கிறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. அவங்க வாட்ச் டவர் மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பிள்ளைகளுக்கு ஸ்டோரி சொல்லியிருப்பாங்க, மாரல் எத்திக்ஸ் சொல்லியிருப்பாங்க, அவன் கரெக்டாக போயிட்டுருக்கானாங்கிறத வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்பா அம்மா வந்து ஏர்னிங் மெம்பர்ஸு கம்ப்ளீட்டாக வந்து அவங்க வந்து சம்பாதிக்கிறதுல போயிட்டுருப்பாங்க. பிறகு கூட்டு குடும்பம் இருக்கும், வந்து சகிப்புத்தன்மை இருக்கும், வந்துட்டு ஷேரிங் இருக்கும், கன்சர்ன் இருக்கும், வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு மற்றவங்களுடைய கஷ்டங்களை வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பகிர்ந்துக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும் வந்துட்டு. அதான் நம்மளுக்கு உள்ளதை வந்து நீங்களே பாருங்கள், நம்மளாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பொங்கல் அப்படின்னா வந்து இன்றைக்கி எப்படி இருக்கும், பக்கத்து வீட்டு பரமசிவம் ஏற்ற வீட்டு ஏகாம்பரத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் நம்ம வீட்டு பட்சத்தை அங்கே கொடுப்போம், அங்கே உள்ள பட்சணத்தை நம்மளுக்கு கொடுப்போம். இன்றைக்கி நிலைமை என்ன, ஒன்றுமே இல்லையே. வந்துட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறாங்க, வீட்டில் இருக்காங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டர் டிவி முன்னால் நிற்கிற இன்றைக்கி வந்து எல்லாமே இதாகி போச்சு. ஆக ஒரு மாடலிங் இல்லை. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் வளர்க்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு முழுமையான ஒரு மனிதனாக வளர்க்கணுங்கிறத வந்து விட்டுட்டு ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாங்க. அவன் வந்து ஒரு மணி மேக்கிங் மிஷினாக வரணும், ஒரு ஏடிஎம் மிஷினாக வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அவனுக்கு வந்து நான் டாக்டருக்கு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், அவன் நம்ம சம்பாதிச்சு கொடுக்கணும். அவன் வந்து இன்ஜினியராக பார்க்கணும், அவன் நல்ல சமயம் நான் வீடு வாங்கணும், ஏசுவான் இருக்கல, அவன் முழுமையான மனுஷனாக இருக்கானா? இன்னைக்கு இல்லவே இல்லை. அதனால் வந்து என்னன்னு கேட்டேன், அது மாதிரி தோல்வியை தாங்கக்கூடிய சக்திகள் வந்து இன்னைக்கு வந்து என்ன கேட்டால் இளைய சமுதாயத்துக்கு இல்லை. இளைய சமுதாயம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் பிரச்சனையை பார்க்குறதே இல்லை. அவன் வந்து இதுலேருந்து அது வந்து நான் பெற்றோர்களை மட்டும் சொல்ல மாட்டேன், நம்முடைய ப பள்ளிகள்லேயும் அதே மாதிரி தான் இருக்குது. அவனை வந்து மார்க் ப்ரொடியூசிங் மிஷினாக வச்சுருக்காங்க, அங்கே வந்து ஒன்றுமே கிடையாது வந்துட்டு. அடுத்து வந்து என்ன அவன் வந்து கொஞ்சம் மார்க் குறைஞ்சிட்டான்னா அவனை ஒதுக்கி வைக்கிறது, அவனை ஒடுக்க வைக்கிறது, ஒடிக்கிறது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு அவனை. அப்படிங்கும்போது என்ன அவனுக்கு ஒரே எய்ம் வந்து நீ எப்படியாவது மார்க்கை மட்டும் வாங்குற மாதிரி இது. அவன் வந்து ஒரு இடத்துல தோல்வி அடைஞ்சிட்டான்னா அதை வந்து அவனை ஒதுக்கி வைக்கிறது. ஸோ
இதுவும் ஒரு வகையான மென்டல் ஸ்ட்ரெஸ்.
எக்ஸாக்டாக கரெக்ட். அதான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதன் முழுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான பங்கு வந்து பெற்றோர்கள் மட்டும் இல்லை, ஆசிரியர் மட்டும், எல்லாத்தையும் விட சமுதாயங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உலகமே வந்துட்டு இந்த செல்ஃபோனில் வந்துடுது. எல்லாமே எதை மறைக்கணும் எதை மறைக்கக்கூடாது செல்ஃபோனில் வந்துடுது. ஸோ தாங்கக்கூடிய சக்திகள் இல்லை. இன்னைக்கு திரைப்படங்கள், நியூஸ் மீடியா, நீங்கள் நீங்கள் நியூஸ் மீடியா வச்சுருக்கீங்க, எத்தனை பேர் வந்துட்டு இப்போ வந்துட்டு அந்த நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து காமிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து அவன் கொலை பண்ணிட்டான், இவன் இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டாங்கிறதான் சொல்லான ஒழிய வந்துட்டு இவன் வந்து இவ்வளோ அச்சீவ் பண்ணியிருக்காங்கிற எதுவுமே சொல்லவே இல்லையே. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னா அநேகமாக உங்கள் மீடியா ஒன்று தான் வந்து இன்னைக்கு இவ்வளவு இதுலேயும் வந்து ஒரு சமூக சிந்தனை மிக்க அந்த டாப்பிக்கை கேட்குறீங்கன்னா இது வந்து ரொம்ப அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது.
அதே மாதிரி சார், இப்போ நீங்க சொன்னீங்க மருந்து மாத்திரைகள் இதுல வந்து கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மருந்து மாத்திரைகள் வந்து எவ்வளவு நாள் எடுத்துக்கிறணும், இதன் மூலமா பின்னால பின் விளைவுகள் எதுவும் வருமா வராதா?
நல்ல கேள்விங்க. இன்றைக்கி நிறைய பேர் இருக்குன்னா சைக்காட்ரி மெடிசன் சாப்பிட்டா சரி அவ்வளோதான், வாழ்க்கை பூரா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சைக்காட்ரி மெடிசன் சாப்பிட்டா கம்ப்ளீட்டாக வந்து நரம்பு பூரா அழிஞ்சிரும், எலும்பு பூரா அழிஞ்சிரும், அவன் உடம்பு பூரா அழிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. உறுதியாக சொல்கிறேன், நம்ம வந்து ரொம்ப இதாக சொல்கிறது என்ன, ரொம்ப உறுதி உறுதியாகவும் வந்து நான் சொல்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மனநோய் மாத்திரைகளும் வந்து என்ன கேட்டால் ரொம்ப சேஃபுங்க. எப்போ சேஃபுன்னா நல்ல மனநல மருத்துவர்களிடம் ஆலோசனை செய்து அவருடைய உடம்பை செய்து அவருடைய மேற்பார்வையில் இந்த மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பாதுகாப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து என்ன கேட்டீங்கன்னா, தயவுசெய்து வாழ்க்கை பூரா சாப்பிடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் அதுக்காக ஏற்கனவே சொன்னது வந்துட்டு நீங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சீங்களா, அப்போ வந்து சீக்கிரம் மாத்திரை போட்டீங்களா, சீக்கிரம் கவுன்சிலிங் பண்ணீங்களா, அதுக்கப்புறம் வந்து என்னென்னு கேட்டீங்கன்னா ரெக்கவரி will be total. ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக செய்யலாம். இந்த மனநல சிகிச்சை வந்து வெறும் மாத்திரை மட்டும் இல்லைங்க, மற்றதெல்லாம் இருக்குது. மாத்திரை இல்லாதது கவுன்சிலிங் இருக்குது, மெடிடேஷன் இருக்குது, யோகா இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுடைய என்வைரன்மெண்டல் மாற்றங்கள் இருக்குது. இவ்வளவும் சேர்ந்து தான் மனநல சிகிச்சைகள். வெறும் மாத்திரையை மட்டும் கொடுத்துட்டு அவனுடைய எண்ணத்தை மாத்திரைங்கிற முடியவே முடியாது கவர்மெண்ட்டு. அதனால் வந்து என்னென்னா, இந்த மாத்திரைகள் வந்து ஒரு மருத்துவருடைய பரிந்துரையில், மருத்துவருடைய மேற்பார்வையில் நீங்கள் வந்து அளவோடு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது சேஃப் தான்.
ஓகே சார், உங்க கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவில் எங்க சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மிக்க நன்றி சார்.
நான் சொல்லணுங்க, எப்போனாலும் சரி நன்றி. இது என்னுடைய சமுதாய பணியில் ஒன்று. நன்றிங்க.